நீலமேக சுவாமி அனுக்குதரன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்தாளர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியை மறுபடியும் கேட்கணும்னா வீடியோவில் கேளுங்க, அல்லது லைவ் ப்ரோக்ராம் ஸ்ட்ரீம்னு போட்டிருக்கோம், அதில் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனும் இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்க போகின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக். என்ன ஒரு விஷயம்னா, இதை வந்து நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராயும்போது பஞ்சாங்கம் படிக்கிறது பெரிய விஷயம். அது இறைவன் அனுக்கிறது வந்து கண்டிப்பாக படிக்க முடியும். நீங்களும் வீட்டில் உட்கார்ந்து உங்கள் ஃப்ரீ டைமில் இருந்தீங்கன்னா பஞ்சாங்கம் படிங்க. பஞ்சாங்கம் படிக்கிறதுனால மிகச்சிறப்பான இறைவனருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பிக்கிறேன். காணொலியில் சில காரணங்களால் யாரும் வராதனால விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தொம்போதாம் தேதி, சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆங்கிலம் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. நாளைக்கு நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன இது முடிஞ்சு போச்சு. நாளைய இது வந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பஞ்சமி தேதி. நாளைக்கு ஒன்பதே காலில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் தேதி விடிய காலையில் முடிஞ்சு, காலையில் ஒன்பதே காலையில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சஷ்டி தேதி வந்துடுது. அது வந்து சஷ்டி தேதி தான் நாளைக்கு. பஞ்சமி தேதி வந்து நாளைக்கு காலையிலே முடிஞ்சு போச்சு. திருவாதிரை நட்சத்திரம் நாளைக்கு ஒன்று நாலு வரலும், பகல் ஒன்று நாலு. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம். ராகு காலம் வந்து காலையில் பத்து முப்பத்தி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு பதினாலு வரலும். யமகண்டம் வந்து மூணு இருபத்தி மூணுலேருந்து நாலு ஐம்பத்தெட்டு வரலும். சுப ஹோரைகள் சுப ஹோரைகள் வந்து அஞ்சு ஐம்பத்தேழுலேருந்து எட்டு ஐம்பத்தேழு வரலும். அப்புறம் பன்னெண்டு ஐம்பத்தேழுலேருந்து ஒன்று இருபத்தேழு வரும். அதுக்கப்புறம் நாலு ஐம்பத்தேழுலேருந்து அஞ்சு ஐம்பத்தேழு வரலும். அதுக்கப்புறம் வந்து ஏழு ஐம்பத்தேழுலேருந்து எட்டு ஐம்பத்தேழு வரலும். நல்ல நாள் நாளைக்கு, சிறப்பான நாளாக இருக்குது. நாளைக்கு விருச்சிக ராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வந்து விருச்சிக ராசிக்கு வருது. நாளைக்கு நாளைக்கு இருக்குது. இன்றைக்கி இன்னைக்கு மத்தியானத்துலேருந்து ஆரம்பிச்சுட்டு, அது நேற்றே சொல்லியிருந்தேன் சந்திராஷ்டமம் இன்றைக்கி மாறுதுன்னு. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்குது. சக்தி ஆப் வணக்கம் ஜி, வணக்கம் ஐயா, வணக்கம். இன்னைக்கு வந்து கௌகி கண்டன் வணக்கம். ஓம் முருகா, திருத்தணி முருகா சரவணபவ. ஓம் சரவண, ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ. எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். கொஞ்சம் வந்த பிறகு ஒரே கேள்வி மட்டும், இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். மே தினம் இன்னைக்கு லீவு எல்லா இடத்துலையும் விட்டுருப்பாங்க. ஐயா வணக்கம். இனிய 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 வணக்கம் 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 ஐயா. மே முப்பது, மே ரெண்டு வந்து ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு மே ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு ஒன்று. நாளைக்கு சஷ்டி திதியும் வருது. சஷ்டி வந்து நாளைக்கு ஆரம்பிச்சிருது. நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு சஷ்டி திதி. எல்லாம் வல்ல துளாராசிக்கு நாளைக்கு எப்படி இருக்கும்? துளாராசிக்கு வந்து டெய்லி ஜோசியம் நான் ஜாதகம் சொல்ல, டெய்லி ராசி பலன் நான் சொல்லவில்லை. ஐயா போர் வருமா வராதா? கண்டிப்பாக வராது. துளாராசிக்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னா, துளாராசிக்கு வந்து ராகு கேது பயிற்சி பலன்கன்னு போட்டிருக்கேன், பாருங்கள். ராகு சூப்பராக இருக்கார், கேது கெடுக்க இருக்கார். அதனால் வந்து இந்த ஒன்றரை வருஷம் வந்து நீங்கள் அதிகமாக பேசாமல் நாவடக்கமாக இருந்து இருந்தீங்கன்னா நீங்கள் சாதிச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு வருட பலனும் அருமையாக இருக்குது. துளாராசிக்கு வந்து வருட பலனும் அலமா நலமாக இருக்குது. அதனால உங்களுக்கு ராகு நல்லா இருக்கார், கேது பகவான் கெடுக்கிறது இருக்கார். அதனால் வந்து உங்கள் சகோதரன் வழியில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சகோதரர்கள்லாம் வந்து உறவினர்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுனா சிறப்பாக ஆப்போசிட்டாக செயல்படுறதுக்கு வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்குது. அதுக்காக எல்லாரும் வீட்லேயும் நடக்காது. இருந்தாலும் கேது பகவான் வந்து அப்படி சில பதினோராம் இடத்துல வர்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தர்ப்ப சூழ்நிலை அதிகமாக இருக்குது. துளாராசி என்பது ஒட்டு மொத்தமாக நீங்கள் கேட்டுங்க. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க, ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி பலன்களை பார்த்துங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ராசி பலங்கிறது ஒரு சும்மா ஓரலாக தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகிறது தான் வந்து நம்ம ராசி பலன் பார்க்குறது. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது படித்து படித்து சொல்கிறது குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். ஒன்று முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று அதை விட ரொம்ப விஷயம்னா ஊர் எல்லை தெய்வம். நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, இன்னொரு இடத்துல வந்து மிதுன ராசி சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் ஒரு உங்கள் ஊரில் வந்து தெய்வம் இருக்கும். உங்கள் வீட்டு வாசல்லையே கொஞ்சம் ஒரு பத்து அடி தள்ளினா மாரியம்மன் கோயில் இருக்கும், காளியம்மன் கோயில் இருக்கும், இல்லை பிள்ளையார் கோயில் இருக்கும். அவங்கள வணங்கி எல்லை தெய்வனத்தை எல்லை தெய்வத்தை வணங்குங்க. எல்லை தெய்வத்தை வணங்கினாதான் நீங்கள் வெளியூரில் போய் கும்பிட்ற சாமியெல்லாம் வந்து அவங்கள அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு உள்ளார விடும்.
அதை முதல்ல புரிஞ்சுங்க. முதல்ல நம்ம உள்ளூர் சாமிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உள்ளூரில் இப்போ ஏகப்பட்ட திருவிழா நடக்கும், அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கலந்துங்க. இப்போ நானே வந்து நெல்லுக்கடை, நான் வெளியூரில் இருக்கிறனால நான் நெல்லுக்கடை மாரியம்மன் திருவிழாவுக்கு நிச்சயம் போயிடுவேன். நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன். என்ன காரணம், நம்ம உள்ளூர் தெய்வம். இந்த தெய்வம் நான் எங்கே முன்னாடி படிப்பு சின்ன வயசுலேருந்து எங்கே இருந்தாலும் அந்த தெய்வத்தை மட்டும் விட மாட்டேன். காரணம் என்னன்னா, நம்ம வந்து அப்போ வந்து எல்லாரும் வருவாங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள். அதுமாதிரி உள்ளூர் தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது உள்ளூர் தெய்வம். நீங்கள் ஹாங்காங்கில் இருக்கலாம், அல்லது சிங்கப்பூரில் இருக்கலாம், மலேசியாவில் இருக்கலாம். துளாராசி துளாராசி தான் இப்போ சொன்னப்பா மா மணிகண்டன் உங்களுக்கு தான் சொன்னேன். துளாராசிக்கு துளாராசி அருமையாக இருக்குது. ராகு பகவான் நல்லா அள்ளி கொடுக்கறது இருக்கார், கேதுக்கு பகவான் கெடுக்கிறது இருக்கார். சகோதர வழி, கெட்ட சகவாச நண்பர்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இந்த வருடம் அடுத்த வருடம் வரலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு அடுத்த வருடம் வரலும் நல்லா இருக்குது. அதனால் இந்த அடுத்த சித்திரை வரலும் உங்களுக்கு துளாராசிக்கு அருமையாக இருக்குது. ஓம் நமச்சிவாயமோ. லட்சுமி நாராயணன் ஐயா வணக்கம். எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்முடைய சூழ்நிலை, நம்ம வாயை திறந்து வா சொல்கிற வார்த்தைகள் வந்து தயவுசெய்து நல்ல வார்த்தையாக பேசுங்க. வாயிலேருந்து வர வார்த்தைகள் விட்டுறாதீங்க, வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த குலதெய்வ வழிபாடு சொன்னேன், இந்த குலதெய்வ வழிபாடு, உள்ளூர் வழிபாடு தெய்வம் கண்டிப்பாக அவசியம் பண்ணுங்க. நம்ம பண்ணாமல் வேறு யாரும் பா வேறு யாரும் பண்ணுறது? நம்ம உள் நம்ம தெய்வத்துக்கு நம்ம தான் பண்ணோம். மெயினாக அந்தந்த ஊர் தெய்வத்தில் முடிஞ்ச அளவுக்கு கலந்துங்க. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் இந்த முக்கியமான ஒரு இதை மட்டும் கலந்துங்க. பெரிய லெவலில் பொருளாதார உதவி செய்யலைன்னா கூட அந்த எண்ணெய், நம்ம பூ இதெல்லாம் வாங்கி கொடுங்க. கோயிலுக்கு செய்ய வேண்டியது நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்கிற மாதிரி ஏதோ ஒன்று, நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோமா ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகிறோமா, அதேமாதிரி கோயிலுக்கு போகிறப்ப வெறுங்கையோட போகாதீங்க. உங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, உங்கள் சொந்தக்கார கோயிலில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு ஏதாவது வாங்கிட்டு போகிற மாதிரி கோயிலுக்கு போய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. வேற என்ன உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. அதுக்காக நீங்கள் பெருசாக கொண்டு போய் நான் வந்து அந்த உபயோகம் நடத்துகிறேன், பணம் இருந்தால் செய்யுங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பத்து ரூபா எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு போய் விளக்கேற்றி வச்சாலும் சரி, அதுவே வந்து சாமி ஏற்றுக்கும். ஐயாயிரம் ரூபாய்க்கு எண்ணெய் ஊற்றுறத விட ஐயாயிரம் ரூபாய்க்கு டென்னு கணக்காக ஊற்றுவாங்க. அது இல்லைனாலும் நம்மளால் பத்து ரூபாய்க்கு முடியும். ஒரு இருபது ரூபாய்க்கு பூ வாங்கி கொண்டு போய் சாமிகிட்ட கொடுங்க. அதெல்லாம் அலங்காரத்தை பாருங்கள். இதெல்லாம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரியட்டும். ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். எல்லாருக்கும் லீவ் கொடுக்குறாங்க, மே தினம் அது இதுன்னு லீவ் கொடுக்குறாங்க. ஆனால் வீட்டில் உள்ள பெண்களுக்கு மட்டும் சமைக்கிறதுக்கு லீவ் கொடுக்குமான்னு ஒரு எங்கள் வீட்டுக்காரமாக ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த கேள்விக்கு வந்து நான் இன்றைக்கி பதில் சொல்ல முடியல. ஏன்னா அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்டில் இந்த சமையல் வேலைங்கிறது ரொம்ப கஷ்டம்தான் உண்மையிலேயே. நம்ம ஒன்றா தான் வெளில விடலாம்.
லீவுங்கிறது பெண்களுக்கு கிடைக்காது, கிடைக்கல அப்படின்னு ஒரு இதுக்கு வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் போடுங்க. ஏன்னா இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கே தெரியல. அவங்க கேட்குற கேள்விக்கு இதுக்கு நீங்கள் ஐயா ப்ளீஸ். மிதுன ராசிக்கு நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுமேப்பா. மிதுன ராசி ஐயா ப்ளீஸ். மிதுன ராசி மிதுன ராசி ஃபிஃப்டி பர்சன்ட் தான். மிதுன ராசி வந்து கொஞ்சம் இப்படியும் அப்படியுமா தான் இருக்குது. உங்களுக்கு நல்லா வரணும். ஆனால் அதே நேரத்தில் நாவடக்கம் தான் ரொம்ப முக்கியம். இறைவனை நம்புங்கள். மிதுன ராசிக்கு நான் சொல்ல வேண்டியது, ரொம்ப ப்ரீஃபாக உள்ளார போனால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இவ்வளோ நாள் அதை விட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுதான் மிதுன ராசியோட எனக்கு சொல்ல வர்றது. இதனால் இன்னும் ரெண்டு மூணு நாள் அந்த ராகு கேது பயிற்சி இன்னும் பார்க்கலாம். விஸ்வ பலன் தான் போட்டேன். மகர ராசி திருவோண நட்சத்திரமே எனக்கு எப்போது எங்க உங்களாம் மகர ராசிக்கு தான் நேற்று சொல்லிட்டாங்க. மகர ராசிக்கு ராகு கேது ரெண்டுமே சிறப்பாக இருக்குது. மகர ராசி வீடியோ போட்டேன், வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரா ராகு கேது பயிற்சி போட்டிருக்கேன். நான் அந்த ரிவர்ஸில் வரேன். எல்லாரும் வந்து மேஷ ராசிலேருந்து வருவாங்க. ராகு கேது பகவான் மட்டும் ரிவர்ஸில் வரேன். நம்ம ஏன் ரிவர்ஸில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மீன ராசி போட்டேன், கும்பராசி போட்டேன், மகர ராசி போட்டேன், விருச்சிக ராசி போட்டேன், துலா ராசியும் போட்டேன். இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு போட்டுருவேன். அது கன்னி ராசியும் போட்டுருவேன். அடுத்தது நாளைக்கு ரெண்டு ராசியும் போட்டுலான் இருக்கிறேன். நாளைக்கு நாலா நாளையோட முடிச்சலான்னு வரேன். ஏன் போனால் இன்னொன்று தெரியுங்களா, இப்போ ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இப்போ ராகு கேது பகவான் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பெ பெயர்ந்திருக்கார். இந்த திருக்கணித பஞ்சாங்கம், கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு ரெண்டு இருக்குது. அதை வந்து இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும். பிரபலமான ஜோதிடர் ஹரியசநல்லூர் வெங்கட்ராமன் ஐயா அவர்களை சொன்னாங்க. சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறில் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம்தான் பெறுதுன்னாங்க. ஆனால் எண் கணித பஞ்சாங்கப்படி நம்ம சனிப்பெயர்ச்சி பார்த்தாச்சு. இப்போதைக்கு ராகு கேது பயிற்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்போ வருதுன்னா வைகாசி நாலு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி வருது. ஆனால் இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு இருபத்தொம்பது எட்டாம் தேதி இருபத்தொம்பதே பிறந்துட்டு இதில் வந்து மாறுது பாருங்க. ராகு கேது பயிற்சி வந்து இதில் வருது, திருக்கணி இதில் வந்துட்டு. அதேமாரி குரு பகவான் வந்து குரு பயிற்சி வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சில் வருது. வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் வந்து பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சில் பிறக்கிறாரு.
குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலு அஞ்சில் பிறக்கிறார். ஒரு நாலு நாள் திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு சூரிய உதய நாளில் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுன ராசி ஐயா கொஞ்சம் அந்த குரு பெயர்ந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பாலச்சந்தர், நீங்கள் அந்த அந்த குரு பிறந்த பிறகு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து குரு பிறந்த பிறகு உங்களுக்கு பதினாலு அஞ்சு இருபத்தஞ்சிலேருந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி அதுதான் திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சப்படி ரிஷபராசிலேருந்து மிதுனராசி. ஆனால் வந்து குரு பகவான் வந்து பதினொன்று அஞ்சுலேயே வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி முன்னாடி வந்துடுறார். திருக்கணித பஞ்சாங்கம் நாலு நாள் லேட் ஆகுது. சனி பயிற்சி மட்டும்தான் ஒரு வருஷம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சனி பயிற்சி வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நேரில் நீங்கள் நான் சொல்கிறத ஒரு ஒருத்தரும் ஏற்றுக்கிறீங்களான்னு தெரியல. நம்ம ஏழரை விட தான் சனியை பிரிக்கிறோம். ஆனால் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் சமயத்தில் மூணு வருஷம் மூன்று வருஷம் படுது. ஆனால் ஏழரை வருஷம் தான் நம்ம சனியை பிரிக்கிறோம். இது ரெண்டரை வருஷம், அது ரெண்டரை வருஷம், அது ரெண்டரை வருஷம். எல்லாருமே முன்னோர் வழிவகுத்தது தான். இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் மட்டும் மூணு வருஷம் வரலும் போகுது. அதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. அதுக்கு எனக்கு தெரிஞ்சவங்களும் விளக்கம் எனக்கும் தெரியல, ஏன் அதேமாரி பிரித்து வச்சுருக்காங்கன்னு. நம்ம உதாரணமாக இப்போ ஒரு இப்போ ராகு கேது பயிற்சியா ஒன்றரை வருஷம், சூரியனா ஒரு மாதம், சந்திரனா ரெண்டரை மா ரெண்டரை நாள், இதுதான் கணக்கு நம்ம சொல்லியிருக்காங்க. ரெண்டரை நாள்னா கொஞ்சம் முன்ன பண்ண வரும். ரெண்டரை நாள் தான் அது. ஒரு ராசிக்கு மூணு மணி நேரம் திடீர்னு பார்த்தா மூணு நாள் குறையும். ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் இது நாளைக்குள்ளாக தான் வரும். ஆனால் சனி பயிற்சி மட்டும் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நமக்கு எது நல்லதுன்னு நடக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையும் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிற சூழ்நிலைகள்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். நல்ல காலம் பிறக்காதா, நமக்கு ஒரு திருமணம் நடக்காதா, நமக்கு ஒரு பொருளாதார விஷயம் கிடைக்காதா, ஏதோ இந்த க ராகு கேது இந்த சனி பகவான்லாம் என்னென்னமோ மாறி மாறி கே சொல்கிறாங்களே, அதனால நமக்கு ஏதோ மாறுறதுனால நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு நிறைய பேரோட ஏக்கங்கள் இருக்குது. குரு பகவான் மாறா, சரி நமக்கு நல்ல ஒரு தண்டத்தை நல்ல திசை வரும் அப்படிங்கிற நிறைய பேர் நம்பிக்கையில் இருக்காங்க. அந்த மகர ராசி திருவோண அதேமாரி நமக்கு நல்ல நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கணும். அதுக்கு வந்து ஒரே ஒரு வழி ஒன்றே ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச வழி. எல்லாம் வல்ல இறைவனை நீங்கள் நம்புங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இன்னும் ஒன்று, பிரபஞ்ச ஆற்றல் இருக்கிற நேரம் காலையில் விடிய காலையில் நாலு டு ஆறு, அதிகபட்சம் போனால் ஏழு. காலையில் நாலு மணிக்கு எழுந்திருத்து உங்கள் காலை கடனை முடிந்துவிட்டு எந்த ஒரு சித்தமும் இல்லாமல் பூஜை அறையிலையோ தனிமையிலோ ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் உங்கள் குறைகளை இறைவனிடம் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த இறைவன் ராகு பார்க்க மாட்டார், கேது பார்க்க மாட்டார், சனி பகவான் பார்க்க மாட்டார், எந்த ராசியும் பார்க்க மாட்டார். ஆனால் அந்த பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு நேரடியாக உதவி செய்யும். நீங்கள் நினைத்தது நடக்கும். நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு விட்டுருங்க. காலைல ஏன் இதை தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு விளக்கு ஏற்ற மாட்டீங்களா? ஒரு மெழுகுவர்த்தி ஏற்ற மாட்டீங்க. நீ விளக்கு ஏற்றலாம் பரவாயில்ல, ஒரு மெழுகுவர்த்தி வச்சு உங்கள் உள்ளத்தை குறையில இறைவன்ட்ட சொல்லுங்களேன். அது எந்த இறைவனாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச இறைவன்ட்ட சொல்லுங்களேன். கண்டிப்பாக இறைவன் மட்டும் யாரையும் கெடுக்க மாட்டார். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இறைவன் வந்து யாரை, சனி பகவானாக இருந்தாலும் சரி, ராகு பகவானாக இருந்தாலும் சரி, என்ன காரணம் சூழ்நிலை மாறுதுன்னா, முன்னாடி உள்ள கர்மாக்கள், முன்னோர்கள் செய்த சில சில தீய சக்திகள் எல்லாமே வந்து நம்மளை சந்ததியினை பாதிக்குது. அது தெரியாம தான் நிறைய பேர் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இப்போ ஆடுறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் அவங்க சந்ததியினை பாதிக்கும். அவங்க அதை கண் கூட பார்ப்பாங்க. அரசன் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும்பாங்க. ஆனால் இப்போ தெய்வம் உடனே உடனே எல்லாமே காமிச்சிருது. அதனால் எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறேன். காணொலியை இனி மறுபடியும் எல்லாத்தையும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்வுடன் திருச்சிற்றம்பலம். இந்த காணொலி பார்க்கின்ற அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் பெறட்டும். ஆண்டவா எம்பெருமானே, எல்லாம் வல்ல இறைவா, எல்லாருக்கும் நல்லதே செய், நல்லதே நினை, நல்ல நினைப்பை கொடு, நல்லதே செய். இந்த கூட்டு பிரார்த்த பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய பேர் இங்கே பார்த்துட்டு இருந்தால் கூட அந்த கூட்டு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நான் உங்களுக்காக உங்களுக்காக நான் வேண்டுறேன், ஆனால் எனக்காக நீங்கள் வேண்டுவீங்க. அதேமாரி உங்களுக்காக நான் வேண்டுறதுனால ஏதோ ஒரு இந்த இறைவன் இந்த இறைவன் வந்து திடீர்னு பார்த்து நீங்கள் பார்க்குறவங்க ஏதோ உங்கள் உங்கள் மனசு இப்போ என்ன நினைக்குதோ அது நல்லது செய்ய நினச்சா கண்டிப்பாக நல்லது செய்யும். அது எப்படின்னா இந்த காற்று வழியாகவும் இறைவன் அங்கே வருவார். அது எப்படா சல்லுன்னு ஊதி விட்டால் காற்று வரும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர் மலேசியாவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய நினைப்புகள் என்னோட பார்க்கும்பொழுது, என்னோட திசை உங்களுக்கு பார்க்கும்போது ஈர்ப்பு சக்திங்கிறது உண்டு. எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் உண்டு. நம்ம இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத நான் பார்க்க பேசுகிறத யாரும் கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? சுற்றி சிசிடிவி கேமரா எல்லா இறைவனும் உன் மாட்டில் ஏதாவது உளறிட்டு இருக்கானுன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. தப்பாக சொன்னாலும் ரைட் சொன்னாலும் பார்க்கணும், அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க.
நான் செய்தால் என்னுடைய அது பாவத்தை சுமக்கிற மாதிரி. முடிஞ்சவரை எல்லாமே புண்ணியமாக நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். முடிஞ்சவரை நல்லது செய்யுங்க. நன்மை எல்லாம் நன்மைக்கு ஈசன் செயல். வாழ்காலம் திருச்சி. நன்றி, வணக்கம். என்ன போட்டு போர் அடிச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.